ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு சூப்பராக டேஸ்ட்டாக வந்துட்டு meen kulambu எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி மீனாக வந்து நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அது நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி வந்து இந்த மீனை வந்து meen kulambu பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனல் வந்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கடாயில் வந்துட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுமே வந்து அதுக்குள்ளே வந்து கடுவுளுந்த பருப்பு வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், அடுத்ததாக வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வந்துட்டு கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி நமக்கு வந்துட்டு பொரிஞ்சு வரணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் எதுவுமே வந்துட்டு அதிகப்படியாக அரைக்கிறது எதுவும் கிடையாது. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் வந்து செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 15 பல்லுக்கு மேலேயே வந்துட்டு பூண்டை வந்து தட்டி உள்ளே சேர்த்துருக்கோம். அதே மாதிரி காரம் தேவையான அளவு மிளகாய் தூளை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் வந்து உள்ளே சேர்த்து அதனுடைய கலர் வந்துட்டு நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே போட்டதுனால நமக்கு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பட் குழம்பு வந்துட்டு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதை வந்து உடைக்காமல் முழுசாக வந்துட்டு காம்பை மட்டுமே கிள்ளிட்டு செய்திருக்கோம். இப்போ வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு கல்லுப்பும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு 3 தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ வர தக்காளி பழம்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு லப்பர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் பொழுது சீக்கிரமாக வந்துட்டு வெந்து வந்துடும். அதுக்கடுத்ததாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லித்தூளும், வீட்டு மசாலா இருக்கும் இல்லையா சாம்பார் பொடி, அதுவும் ஒரு அரைக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்துட்டு அந்த பச்சை வாசனை எல்லாமே வந்து போகட்டும். ஸோ இந்த டைம்லேயே வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துட்டு நமக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கொதிச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா கட்டி பதத்துக்கு வந்துட்டு வந்துடட்டும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். ஸோ நல்லா வந்து நம்ம வந்து வதக்கியாச்சு. எல்லாமே வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம புளியை வந்துட்டு ஒரு எலுமிச்சை மலை சைஸுக்கு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம எதையும் அரைக்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப வேகமாகவும் வந்துட்டு வேலை முடிஞ்சிடும் பாருங்கள். அடுத்ததாக வந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுருங்க. நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஸோ தண்ணியாக தான் வந்துட்டு குழம்பு இருக்கும். உங்களுக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா இது எல்லா பொருட்களையும் வதக்கணும் இல்லையா, அதெல்லாம் அரைச்சி போட்டு உங்களுக்கு கட்டியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீனை வந்து நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா குழம்புலாம் வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு அரை மூடி தேங்காயும் வந்துட்டு அரைச்சி பேஸ்ட்டை வந்துட்டு உள்ளே சேர்த்து அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்க்கும் பொழுது மீன் எல்லாமே அந்த குழம்புக்குள்ளே மூழ்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
எதுக்கு?
அப்போ தான் வந்து வேகும். இது ரொம்ப பொடி மீன் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்து வெந்துடும்.
ஏன் நிற்கணும்?
ரொம்பலாம் வந்து டைம் எடுத்துக்காது.
நீங்கள் கரண்டி போட்டு வந்து ரொம்ப கிளறாதீங்க. ஸோ இப்போ மீன் எல்லாத்தையுமே வந்துட்டு உள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு பாருங்கள்.
கழுவாம போட்டுருக்கீங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழம்பே பார்க்கும்பொழுது சாப்பிடும் போல் அந்த அளவுக்கு இருக்குது. டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் வேலை முடிஞ்சிடும், சீக்கிரமாகவும் வந்துட்டு ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.
ரெண்டு டைம் கிண்டிட்டு மூடிச்சிருங்க.
ஸோ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு உள்ளே போட்டுட்டு ஒரு தடவை கிண்டி விடுறோம் இல்லையா, அவ்வளோதான்.
ஒரே கொதியில் இது அவ்வளோதான். இதுக்கப்புறம் கிண்டுறது அவ்வளோதான்.
சும்மா கரண்டி போட்டிங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஸோ கரண்டியை வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. எடுக்கும் பொழுதே கொஞ்சம் பார்த்து எடுங்க. ஏன்னா சின்ன மீன்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வந்து உடைய ஆரம்பிக்கும். இது வந்துட்டு நீங்கள் களியோ அல்லது சாதத்துக்கோ இட்லி தோசைன்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு தொட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டுமே வந்து அடுப்பை சிம்மில் போட்டு மூடி போட்டு மூடி இருக்கும்.
இல்லையா?
சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வந்துட்டு நம்ம வந்து தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து குழம்பு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.